வெளியிலே வர முடியாத சூழ்நிலை கூட திரு ஸ்டாலினை நம்பி திமுக கட்சி பதவி கொடுக்கல எந்த எந்த இடத்துல மீட்டிங் போட்டாலும் எந்த இடத்துல எங்களை அழைத்தாலும் நான் வருகிறேன் அதிகாரத்திலே பங்கு வேண்டும் கூட்டணி அமைத்திருக்கின்றோம் கூட்டணி மூலமாக வெற்றி பெற்று எங்களை மதிக்கவில்லை என்று குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் இப்பொழுது கூட மாலை மலர் பத்திரிகையிலே வந்திருக்குது நீங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் திரு ஸ்டாலின் அவர்களே சிந்தித்துப் பார்க்க வேண்டும் மாண்பு அம்மா அவர்கள் ஆட்சி புரிந்தார்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னு துரதிருஷ்டமாக அம்மா மறைந்து விட்டார்கள் என்னென்ன நாடகத்தை அரங்கேற்றினீங்க சாதாரண விஷயமா அம்மா மறைவுக்கு பிறகு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்தது உங்களுடைய ஆதரவால் கட்சிக்காரருடைய தொண்டர்கள் நிர்வாகி ஆதரவால் கட்சியை நாங்கள் காப்பாற்றிடுவோம் ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினரோடு அவர்கள் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்க நான் பதவி பொறுப்பேற்றேன் மேதக ஆளுநர் அவர்கள் சட்டமன்றத்திலே பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பித்து விட்டார்கள் அந்த ஆணைப்படி சட்டமன்றத்திலே கூட்டம் நடைபெற்றது பெரும்பான்மையை நியமிக்கின்ற போது பெரும்பான்மையை நிரூபிக்கின்ற காலகட்டத்தில் திரு ஸ்டாலினோ அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் எங்களுடைய மேஜை மேல் ஏறி சட்டமீற்ற மாமன்றத்தில் முதலமைச்சருடைய மேஜை அமைச்சருடைய மேஜையில் ஏறி டான்ஸ் ஆடுறாங்க இவர்கள நாட்டை காப்பாற்ற போறாங்க எப்படிப்பட்டவர் என்பதை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும் சட்டமீற்ற மாமன்றம் சட்டமன்றம் மக்களுக்கு சட்டத்தை ஈற்றக்கூடிய மாமன்றம் அப்படிப்பட்ட சட்டமன்றத்தில் சபாநாயகர் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் அவர் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரே காலத்தில் அவர் இருக்கையில் இருந்து அவரை கீழே பிடித்து இழுத்துவிட்டு அந்த ஆசனத்தில் அமர்றீங்க அப்படி செயலை செய்த கட்சி திமுக கட்சி இப்படிப்பட்ட கட்சி ஆட்சிக்கு வரணுமா பிறகு நான் பெரும்பான்மையை நிரூபிக்கப்பட்டு விட்டது ஸ்டாலினுக்கு பொறுக்க முடியல உடனே சட்டை கிழிச்சுக்கிட்டு வீதியில் நடந்து போனார் திரு ஸ்டாலின் அவர்களே இந்த சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அன்றைய தினம் சட்டை தான் கிழிச்சிட்டு போனீங்க சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு சாலையில் ஆடை இல்லாம போனாலும் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் எங்களை பத்தியா விமர்சனம் செய்யற திரு ஸ்டாலின் அவர்களே நீ உங்க அப்பா வழியில நீங்க முதலமைச்சர் ஆனீங்க திரு கருணாநிதி அவர்கள் திமுக தலைவர் திமுக முதலமைச்சராக இருந்தார் அந்த கட்சியில பிறகு அதன் வழியில நீங்க எம்எல்ஏ ஆனீங்க நான் அப்படி இல்லை எங்களுடைய தலைவருடைய பேச்சை கேட்டு உழைத்து படிப்படியோ எங்களுடைய இந்த மக்கள் கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் இந்த பதவி கொடுத்து உங்க முன் பேசுறேன் என்னுடைய பதவி உழைப்பால் பெற்ற பதவி உங்களுடைய திரு ஸ்டாலினுடைய பதவி அப்பா திரு ஸ்டாலின் அப்பால் அடையாளங்காட்டப்பட்ட பதவி உழைப்பால் வந்த பதவி அல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவரும் முதல் எம்எல்ஏ திரு ஸ்டாலின் நானும் சேவல் சின்னத்தில் வெற்றி பெற்று முதல் முதலாக எம்எல்ஏ வந்தேன் அதுக்கு பிறகு எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாம அம்மாவுடைய அருள் ஆசியை பெற்று பலமுறை சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற அமைச்சர் பிறகு உங்களால் முதலமைச்சர் என்ற பொறுப்பு கிடைச்சது ஸ்டாலின் அப்படியே கிடைச்சது திரு கருணாநிதி அவர்கள் திமுகவுடைய தலைவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு வீட்டிலே இருந்தார் வெளியிலே வர முடியாத சூழ்நிலை கூட திரு ஸ்டாலின் திமுக கட்சி பதவி கொடுக்கல திமுக கட்சியுடைய தலைவர் பதவிய ஸ்டாலினுக்கு கொடுக்கல ஏன்னா ஒரு பொம்மை ஆளு திறமை இல்லாத ஆளு கொடுத்த என்ன பிரயோஜனம் என்று செயல் தலைவரை கொடுத்தார் உங்க அப்பாவே உன்னை நம்பி தலைவரை கொடுக்கல திரு கருணாநிதி அவர்களே ஸ்டாலினை நம்பி அவர் உயிரோடு இருக்கும் போது திமுக கட்சி தலைவர் பதவி கொடுக்கல அப்படிப்பட்ட நபர் தான் என்பதை மறந்துவிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்களே பல முறை நான் குறிப்பிட்டு விட்டேன் ஒரு தொலைக்காட்சியிலே நான் பேட்டி கொடுக்கின்ற பொழுது அந்த தொலைக்காட்சியிலே பேட்டி கண்டவர் என்னிடத்தில் ஒரு கேள்வி கேட்டார் நீங்கள் ஸ்டாலின் அவர்களும் நீங்களும் மேடையிலே தோன்றி இருவரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்ல முன்வருகிறார் என்று கேட்டார் நான் தயார் எந்த இடத்துல எந்த மீட்டிங் போட்டாலும் எந்த இடத்துல மேடை போட்டு எங்களை அழைத்தாலும் நான் வருகிறேன் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்னென்ன சாதனை செஞ்சோம் திமுக ஆட்சியில் என்னென்ன சாதனை செஞ்சோம் நாங்கள் சொல்றோம் திரு ஸ்டாலின் சொல்லட்டும் இதுவரைக்கும் பேச்சே இல்லை வரைக்கும் பதிலே இல்லைங்க அது மட்டும் இல்ல இன்றைய தினம் திரு என்ன சொன்னார் போது ரெண்டு மாதத்துக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி கடையை திறந்து வச்சு கூவி கூவி அழைக்கிறார் கூட்டணிக்கு யாரு வரலினார் திரு ஸ்டாலின் அவர்களே கூட்டணி தானாக அமைய வேண்டும் கனி தானாக பழுக்க வேண்டும் சுவையாக இருக்கும் அதுபோல அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தானாக கூட்டணி அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையான கூட்டணி இன்றைய தினம் திரு ஸ்டாலின் தலைமையில இருக்கின்ற கூட்டணி ஆட்டம் கண்டு போச்சு தினந்தோறும் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் வார்த்தை போர் நடந்து கொண்டிருக்கின்றது இந்த வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் திமுகவும் காங்கிரசும் கூட்டணி இருக்குமா இல்லையா என்பது சந்தேகம் காங்கிரஸ் ஆட்சியில பங்கு வேண்டும் அதிகாரத்திலே பங்கு வேண்டும் கூட்டணி அமைத்திருக்கின்றோம் கூட்டணி மூலமாக வெற்றி பெற்று எங்களை மதிக்கவில்லை என்று குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் கூட எங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்காவிட்டால் நாங்கள் அதுக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம் என்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரோடு தெரிவித்திருக்கிறார் ஆக புகைய ஆரம்பிச்சிட்டு திமுக காங்கிரஸ் கூட்டணியில் அதை நிலைக்குமா நிலைக்காது என்று தெரியல இப்படித்தான் திமுக கூட்டணி ஒரு பக்கம் திருமாவளவன் உள்ளவர் ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்கிறாரு கூட்டணியில குழப்பம் தானுங்க சொல்லுங்க கூட்டணி குழப்பமா அண்ணா திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மதுராதத்துக்கு நேரடியாக வந்து நம்முடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களும் மேடையில் தோன்றி சிறப்பாக நம்முடைய கூட்டணி தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கிவிட்டது அது மட்டுமல்ல இன்றைய தினம் அனைத்துரா முன்னேற்ற கழக கட்சி தான் நூற்றி எண்பத்தி ஒரு இடத்துல எழுச்சி பயணத்தை முடித்துக் கொண்டு பவானி சாகர் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசிக் இதுவரை எந்த கட்சியும் சட்டமன்ற தொகுதி வாரியாக சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்ததில்லை முதல் முதல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நூத்தி எண்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதியிலும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து மக்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்லுகின்ற முதல் இடத்தில் இருப்பது திமுக கூட்டணி கட்சிகள் அதோடு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது எங்க பார்த்தாலும் போதை பொருள் விற்பனை போதை ஆசாமிகள் அவர் செய்கின்ற அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சமில்லை கொலை கொல்ல திருட்டு வழிப்பருவி நடக்காத நாளே இல்ல நடக்குது ஒரு பத்திரிக்கை செய்தியில பல செய்தி வரும் இப்போ முதல்ல தங்க என்ன வில வெள்ளி வில என்ன அப்படின்னு தான் தொலைக்காட்சியில் செய்தி வரும் இப்போ கொலை நிலவரம் என்ன போதை பொருள் நடமாட்டம் எந்த நிலையில இருக்குது அப்படிப்பட்ட நிலவரம்

ஒன்பது சிறுமிகள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகள் எப்பொழுது பேசுகிறார் அப்பா என்று சொன்னால் மகிழ்ச்சி என்று ஆனால் இந்த ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகளும் அப்பா அப்பா என்று கதறுகிறது உங்கள் காதில் விடவில்லையா இந்த ஆட்சி ஒரு மோசமான ஆட்சி என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம் அது மட்டும் இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல பாட்டிமாரிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்ல இப்படிப்பட்ட கேவலமான ஆட்சி தொடர வேண்டுமா சிந்திச்சு பாருங்க இன்றைக்கு இதை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் கூடியவர்கள் சட்டஒழுங்க நிரந்தர டிஜிபி வேணும் சட்டஒழுங்க நிரந்தர டிஜிபி இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் நியமிக்க முடியல ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவது என்றால் அதற்கு மூன்று மாதத்துக்கு முன்பாகவே அரசு தகுதியான டிஜிபி களை மத்தியில் அனுப்பி அதுல யூபிஎஸ்சி அதுல மூன்று பேர் தகுதியானவர்களை தேர்வு செய்து மாநில அரசுக்கு அனுப்பி அதில் மூன்றில் ஒருவரை தேர்ந்தெடுத்து சட்ட ஒழுங்கு நிரந்தர டிஜிபி நியமிப்பது முறை இன்றைக்கு மத்திய அரசு அரசாங்கம் யூபிஎஸ்சி மூன்று பேரை தேர்வு செஞ்சு மாநில அரசுக்கு அனுப்பிச்சாச்சு இதுவரை மாநில அரசு டிஜிபி நினைக்கிற நிரந்தர டிஜிபி சட்டம் ஒழுங்கு டிஜிபி நியமிக்கல நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குது இப்படிப்பட்ட ஒரு கேவலமான திறமையற்ற முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டு நாட்டை ஆண்டு கொண்டு காரணத்தினால சட்ட ஒழுங்கு சக்தி சிரிக்குது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை காவல் பணிபுரிகின்ற காவலருக்கே பாதுகாப்பு இல்ல நீங்க எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்துருப்பீங்க எகிரி எகிரி அடிக்கிறான் கஞ்சா போதைக்கார காவல்துறை அதிகாரியில இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தல்